மக்களுடைய வரி பணத்தை வாரி கொடுத்து தன்னை ப்ரமோட் பண்ணக்கூடிய ஒரு கேடு கெட்ட ஊதாரித்தனமான வேலையை வந்து செஞ்சிருக்கிறாரு யோகி ஆதித்யநாத். இன்ஃபுளுயன்சர் வந்து ப்ரமோட் பண்ணாக்க ரெண்டு லட்சத்துல இருந்து மாசம் அஞ்சு லட்சம் வரைக்கும் அரசாங்க கஜானால வந்துட்டு சம்பளமாக கொடுக்கப்படுகிறது. யோகி ஆதித்யநாத்தை ப்ரமோட் பண்ணி வீடியோ போட்டாங்கனாக்கா அவங்களுக்கு நாலு லட்சத்துல இருந்துட்டு எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் மாச சம்பளம். ஒருவேளை யோகி ஆதித்யநாத் செய்கின்ற முட்டாள்தனமான அறிவு கெட்டத்தனமான மிரட்டலே இதுதான். ஒண்ணு நீ எனக்கு ஜால்ரா தட்டு, இல்லையா ஜெயிலுக்கு போ. இந்த ஊதாரி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நரேந்திரன்ற ஊதாரியோட மிகப்பெரிய ஊதாரி நான் தான். யோகி ஆதித்யநாத் தன்னை ப்ரமோட் பண்ணிக்கணும், ஒண்ணு உன் கட்சியில இருந்து பணத்தை எடுத்துக்கூடிய, இல்ல நீ உன் சொந்த காசுல இருந்து எடுத்துக்கூட. வணக்கம் தோழர்களே. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடக்கக்கூடிய அரசியல் கேலி கூத்தியெல்லாம் பார்க்கும்போது அந்த பைத்தியக்காரன்ட்ட மாட்டிக்கிட்டு அங்க இருக்கிற மக்கள் படுற பாடெல்லாம் நினைச்சாலே ரொம்ப வேதனையா தான் இருக்கும். அதை விட முக்கியம் அங்க இருக்க மக்களை ப்ரோ எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டு தான், அளவு தான் இருக்குது அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர்கள் ஆத்திரத்துல பொங்குற அளவுக்கு யோகி ஆதித்யநாத்துடைய ஊதாரித்தனமான பைத்தியக்காரத்தனமான செயல்கள் வந்துட்டு தொடர்ந்து அந்த மாநிலத்துல அரங்கேறிக்கிட்டே இருக்குது. இந்த யோகி ஆதித்யநாத் அடிமுட்டாள்தனமாக செய்யக்கூடிய எல்லா செயல்களும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஜனநாயகத்தையும் கருத்து சுதந்திரத்தையும் நசுக்கிற விதத்துல தான் இருக்கும். அப்படி ஒரு விஷயத்தை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது யோகி ஆதித்யநாத் நேற்று ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னாக்கா, சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இன்ஃபுளுயன்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சோசியல் மீடியா செலிபிரிட்டி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாத்துக்கும் மக்களுடைய வரி பணத்தை வாரி கொடுத்து தன்னை ப்ரமோட் பண்ணக்கூடிய ஒரு கேடு கெட்ட ஊதாரித்தனமான வேலையை வந்து செஞ்சிருக்கிறாரு யோகி ஆதித்யநாத். அது என்னன்னாக்கா, உத்தரப்பிரதேச மாநில அரசு அறிவிக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாத்தையுமே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் எக்ஸ் தளம் போன்ற சமூக வலைதளங்கள்ல அதை ப்ரமோட் பண்ணாக்கா அவங்களுக்கு வந்துட்டு மாசம் ரெண்டு லட்சத்துல இருந்துட்டு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் உத்தரப்பிரதேச அரசாங்கம் சம்பளம் கொடுக்குமாமா. அதான் யோகி ஆதித்யநாத்துடைய திட்டங்கள் எல்லாத்துக்குமே இன்ஃபுளுயன்சர் வந்து ப்ரமோட் பண்ணாக்கா ரெண்டு லட்சத்துல இருந்து மாசம் அஞ்சு லட்சம் வரைக்கும் அரசாங்க கஜானால வந்துட்டு சம்பளமாக கொடுக்கப்படுகிறது. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா யூடியூபர்ஸ்ல யாராவது இந்த திட்டங்களை ஆதரிச்சு வீடியோ போட்டாங்கனாக்கா, யோகி ஆதித்யநாத்தை ப்ரமோட் பண்ணி வீடியோ போட்டாங்கனாக்கா அவங்களுக்கு நாலு லட்சத்துல இருந்துட்டு எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் மாச சம்பளம் கொடுக்கறதுக்கு அறிவிப்பை வந்துட்டு யோகி ஆதித்யநாத் அரசு வந்து கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்களோட வரிப்பணத்தை ஊதாரித்தனமா செலவு செய்யற வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இதுல மறைமுகமாக இன்னொரு வெளிப்படையான மிரட்டலும் இந்த திட்டத்துல இருக்குது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல சொல்லுவாங்க இல்லைங்களா, இம் என்றால் சிறைவாசம், ஏன் என்றால் வனவாசம் அப்படின்ற கதையா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகி ஆதித்யநாத்தை ப்ரமோட் பண்ணி பேசுனாக்கா, அவரை பாராட்டி புகழ்ந்து அவருக்கு ஜால்ரா தட்டி பேசினாலோ பதிவு போட்டாலோ குறைந்தது ரெண்டு லட்சத்துல இருந்துட்டு அஞ்சு லட்சமும் நாலு லட்சத்துல இருந்து எட்டு லட்சமும் சம்பளம் கொடுக்குறாங்க. யூடியூபர்ஸ்க்கு ஒரு அமௌண்ட்டு, ஃபேஸ்புக் இன்ஃப்ளூயன்சர், இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்ஸுக்கு ஒரு அமௌண்ட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருவேளை யோகி ஆதித்யநாத் செய்கின்ற முட்டாள்தனமான, அறிவு கெட்டத்தனமான, ஊதாரித்தனமான, அதான் இந்த திட்டம், இந்த ஊதாரித்தனமான திட்டம் இருக்கு இல்லைங்களா, இந்த திட்டம் முதற்கொண்டு இதையெல்லாம் மக்களுக்கு அம்பலப்படுத்தினாக்கா அவர்களுக்கு சிறை தண்டனையே கொடுப்பாங்களா? அதுவும் எப்படின்னாக்கா மூணு வருஷத்துல இருந்துட்டு ஆயுள் தண்டனை வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்குமா? அதை எந்த விதத்துல அவங்க சொல்றாங்கனாக்கா அநாகரிகமான, அவதூறான, தேச விரோத விதமாக பதிவிடுறவங்க மேல வந்துட்டு இந்த வழக்கு பாயும் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுக பிரச்சாரத்தை வந்துட்டு முன்னெடுக்கிறாங்க. இந்த திட்டத்துல இருக்க மிக பயங்கரமான ஒரு மிரட்டலே இதுதான். அதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நீ எனக்கு ஜால்ரா தட்டு, இல்லையா ஜெயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக யோகி ஆதித்யநாத் வந்துட்டு மிரட்டுறாங்க. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல இருந்தே பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் அப்போதைய அப்போதும் ஒன்றிய பிரதமராக இருந்த நரேந்திரா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய கட்சியை வந்து ப்ரமோட் இதே மாதிரி தான் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாத்தையும் வர வச்சு பேசி அவங்க பாஜகவுக்கு ஆதரவாக வீடியோக்களை வந்து போட வச்சாங்க. அது தேர்தல் முடிகிற வரைக்குமே அவங்க வந்துட்டு வாலாட்டி வட இந்தியத்துல இருக்க வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே பாஜகவுடைய எல்லா திட்டங்களையும் பாராட்டி பாராட்டி வீடியோ போட்டாங்க. அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸை பொறுத்து அவங்களுக்கு வருமானம் வந்துட்டு கொடுக்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் இருக்கு. ஆனா இந்த தடவை இந்த ஊதாரி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நரேந்திரன்ற ஊதாரியோட மிகப்பெரிய ஊதாரி நான் தான் அப்படின்ற வெளிப்படையை காட்டுறதுக்காகவே இப்படி ஒரு மக்களுடைய வரிப்பணம் ஒரு அரசோட கஜானாவில் வந்துட்டு இன்னைக்கு சாமானிய உழைக்கின்ற ஏழை எளிய நடுத்தர மக்கள் இவர்களுடைய பணங்கள் தான் வரியா வந்துட்டு அரசாங்கத்துக்கு அதிகமாக கிடைக்குது. அப்படிப்பட்ட அந்த வரி பணத்தை எடுத்து இவனுங்களுக்கு ப்ரமோட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட இழித்தனமான ஒரு திட்டத்தை வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படின்னாக்கா இதுல வந்துட்டு உத்தரப்பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த பணம் வந்துட்டு அது உத்தரப்பிரதேச மக்களுடைய வரி பணம், அதுக்கு ஏன்டா நீங்க கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட சில பேர் இங்க கேட்கலாம். ஆனா இங்க என்ன ஒரு பிரச்சனைனாக்கா உத்தரப்பிரதேசத்துக்கு போகின்ற வரி, அதாவது வந்துட்டு ஒன்றிய அரசு ஒதுக்குற நிதி இருக்கு இல்லைங்களா, அதுல எல்லாமே மற்ற மாநிலங்களுக்கான நிதியில வந்துட்டு பெரும் பகுதியை எடுத்து தான் அவங்க வந்துட்டு உத்தரப்பிரதேசத்துக்கே கொடுக்குறாங்க. ஓப்பனா சொல்லணாக்கா தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நியாயமான வரித்தொகை, அந்த வரி பணம் இருக்கு இல்லைங்களா, அந்த வரி பணத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நிதி வந்துட்டு பின்தங்கிய மாநிலம் அப்படின்ற அடிப்படையில உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, bjp யோட ஆட்சி அப்படின்றதுனால bjp யோட கூட்டணி ஆட்சின்றதுனாலையும் மக்களோட வரி பணத்தை தங்களை ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்காக யோகி ஆதித்யநாத் தன்னை ப்ரமோட் பண்ணிக்கணும். ஒண்ணு உன் கட்சியில இருந்து பணத்தை எடுத்துக்கூடிய, இல்லை நீ உன் சொந்த காசுல இருந்து எடுத்துக்கூட. எதுக்காக மக்களோட வரி பணத்தை எடுத்து ஊதாரித்தனமா செலவு பண்ணிட்டு இருக்கிற? ஒன்றிய அரசாங்கமே வந்துட்டு ஒவ்வொரு வருஷம் பாத்தீங்கன்னாக்கா நிதிநிலை அறிக்கைகளும் கொடுக்கறதுக்கு முன்னாடி சில சில சமயம் நிதி தட்டுப்பாடு நாட்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா சில அறிக்கைகளை வந்து கொடுப்பாங்க. அதுல முக்கியமா என்னன்னாக்கா முதல்ல வந்துட்டு அந்தந்த மாநில முதல்வர் வந்துட்டு வெளிநாடுகளுக்கு போறதெல்லாம் த குறைச்சிக்கோங்க, அமைச்சர்கள் வெளிநாட்டுக்கு போறதெல்லாம் குறைச்சிக்கோங்க, இந்த விமான செலவெல்லாம் குறைச்சிக்கோங்க, உங்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல விளம்பர செலவு குறைச்சிங்க, இப்படின்லாம் சொல்லுவாங்க. மாநில அரசு செய்யக்கூடிய எல்லாத்துலேயுமே வந்துட்டு மாநில அரசுகள் செலவுகளை கட்டுப்படுத்திக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடுகளுக்கு டூர் போய்கிட்டே இருப்பாரு. இப்ப தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு முதலீடுகளை ஈர்க்கணுன்றதுக்கு இப்ப அமெரிக்கா போயிருக்கிறாரு. உடனே நம்ம அண்ணாமலை வந்துட்டு இதுக்கு முன்னாடி துபாய்க்கு போனதுக்கான இதுக்கெல்லாம் வந்துட்டு வெள்ளை அறிக்கை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்கறாங்க. ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பத்து வருஷம் ஆகட்டும், இப்ப ஆட்சிக்கு வந்த இந்த நாலு மாசத்துல ஆகட்டும், இது வரைக்கும் போன வெளிநாட்டு டூருக்கு வெளிநாட்டு டூருக்கு போனாரு. அப்ப என்னத்தை கொண்டு வந்து கிழிச்சாரு இந்த நாட்டுக்கு முதலீடுன்ட்டு. ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வெளிநாடுகளுக்கு போயிட்டு அந்த ஒப்பந்தம் போட்டேன் இந்த ஒப்பந்தம் போட்டேன்னு சொன்னாங்க. அந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதானிக்கு அம்பானிக்காகவே போடப்பட்ட ஒப்பந்தங்களா இருக்கே தவிர இந்திய உழைக்கின்ற சாமானிய ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு என்ன பலனை கொடுக்கறதுக்காக அவர் எந்த இது பண்ணாரு? ரஃபேல் விமான விஷயத்துல என்ன நடந்தது? ஆரம்பிக்கே படாத இல்லாத இல்லவே இல்லாத அந்த துறையிலே இல்லாத அனுபவம் இல்லாத அனில் அம்பானிக்கு வந்துட்டு அந்த ரஃபேல் விமானத்துடைய தொழில்நுட்ப மெயின்டெனன்ஸ் இருக்கு அந்த இதை வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு பேசி வாங்குறாங்க. ஆனா இதுல வேடிக்கை என்னன்னாக்கா அனில் அம்பானி அந்த சமயத்துலதான் ஒட்டுமொத்த அவருடைய தொழிலும் நஷ்டம் அடைந்து நஷ்டம் அடைந்து ஏன்னு சொல்றேன், இந்த அனில் அம்பானி வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்கே அவருடைய டவர் பாக்ஸ் வச்சது பிஓஐ பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த பாக்ஸ் வச்சதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபாய் இந்த அனில் அம்பானி குரூப் வந்து கொடுக்கணும். இப்போ அந்த பொருளையும் அவங்க எடுத்துட்டு போகாம நீங்க இதை இந்த வாடகை பணம் வேணாம்னு எழுதி கொடுத்தாதான் நாங்க அந்த பொருளை எடுத்துட்டு போவோன்ற நிலைமைக்கு வந்துட்டு கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அந்த அளவுக்கு கேடுகட்ட இந்த அனில் அம்பானி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அனில் அம்பானி குரூப்புக்கு தான் அந்த ரஃபேல் இதை வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திரா வந்துட்டு இது பண்ண. அதே மாதிரிதான் பல ஊர்கள்லையும் பல பல நாடுகள்லையும் வந்துட்டு அம்பானிக்காகவே நரேந்திரா வந்துட்டு போய் முதலீடுகளை வந்துட்டு ஈர்த்துட்டு வந்து கொடுத்து அம்பானி லாபப்படுறதுக்காகவே எல்லா வேலையும் பண்ணாங்க. அது மூலியமாவே பார்த்தீங்கன்னாக்கா நிலக்கரி கொள்முதல்ல அம்பானி எந்த அளவுக்கு கொள்ளை ஊழல் பண்றாரு அப்படின்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும். சரி, இது ஒரு பக்கம் இருக்க மாட்டேன். இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலை வந்துட்டு கேட்கறாரு. இது வந்துட்டு அம்மா நரேந்திராவுடைய வெளிநாட்டு பயணத்தால மக்களுக்கு என்ன பலன்னு சொல்லிட்டு நாம கேள்வி கேட்டா இவனுங்கிட்ட பதில் இருக்காது. சரி, அண்ணாமலை இப்ப லண்டனுக்கு போயிட்டாரு, அது வேற ஒரு பிரச்சனை, அது இன்னொரு வீடியோல பாத்துக்கலாம். இதே மாதிரி கேடுகெட்ட ஊதாரித்தனத்தை செய்யக்கூடிய இந்த யோகி ஆதித்யநாத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்களுடைய கஷ்டம்ன்றது என்னன்னு தெரியாது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இவங்களை கேள்வி கேட்டாலே புல்டோசர் அரசியலை கொண்டாந்து நிறுத்துவாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலே பாருங்க, வெளிப்படையா எல்லாத்தையும் சொன்னாங்க. bjp யில இருக்கக்கூடிய பெரும்பாலான தொண்டர்களுக்கு தெரியும், மூன்றாவது முறையாக ஒன்றிய பிரதமராக நரேந்திரா ஒருவேளை தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவர் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல ரிட்டையர் ஆக்கப்படுவாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அடுத்து யோகி ஆதித்யநாத் தான் வருன்றதுனால இவனுங்க என்ன வெளிப்படையா பேச ஆரம்பிச்சாங்க, சிறுபான்மையினரையும் இந்த நாட்டின் ஒற்றுமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றத்துக்காக குரல் கொடுக்கின்ற இடதுசாரி சிந்தனையாளர்களும் என்ன பண்றாங்கனாக்கா ஆரம்பத்துல மிரட்டுறாங்க. இந்த யோகி ஆதித்யநாத் என்ன பண்ணுவாரு, அவர் வந்துட்டு அவரை எதுக்கு அவங்க எல்லா வீட்டு முன்னாடி போயிட்டு புல்டோசரை நிறுத்தி மிரட்டல் அரசு வந்து பண்ணாரு. உடனே வந்துட்டு என்னன்னாக்கா சங்கிங்க அவர் இஸ்லாமியர் வீடுகள் முன்னாடி தானே புல்டோசர் நிறுத்துறாரு, உங்களுக்கு என்ன, அவர் இஸ்லாமியர் வீடுகளுக்கு முன்னாடி மட்டும் புல்டோசர் நிறுத்தி மிரட்டல. யோகி ஆதித்யநாத்தை எதிர்த்த பல இந்துக்களின் வீடுகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா புல்டோசரை அனுப்பி மிரட்டி அவர்களுடைய ஒருத்த குடியிருக்கிற வீட்டை இடிச்சு நிர்மூலமாக்குறது எவ்வளவு ஒரு கேடுகட்ட செயல் அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லாம அந்த குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் குறிப்பிட்ட காலத்துக்கு அவனை ஸ்தம்பிக்க வைக்கிற விதத்துல, ஏன்னா எத்தனையோ பேர் லோன் போட்டு வீடு கட்டுறாங்க, எல்லாம் இது பண்ணாங்க, அந்த இடத்துல எல்லாம் புல்டோசர் அனுப்பி தன்னை எதிர்த்தவங்களுடைய இதையை வந்து காலி பண்ணாங்க இந்த யோகி ஆதித்யநாத். இதையெல்லாம் வந்துட்டு தட்டி கேட்டு யாரும் பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அறிவிப்பு வந்து கொடுத்தாங்க. இப்போ வந்துட்டு உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தவங்க எல்லாருமே இப்ப ஒரு பத்து பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப எம்பி ஆனதுனால அந்த மாநிலத்துல பத்து தொகுதிகளுக்கு வந்துட்டு இடைத்தேர்தல் வர இருக்குது. அந்த இடைத்தேர்தலில் எப்படியாவது வந்துட்டு யோகி ஆதித்யநாத் அப்படியே பத்தையும் ஸ்வாப் பண்ணணும், பத்து தொகுதியிலும் bjp ஜெயிக்க வச்சு இழந்த தன்னுடைய இமேஜை மீண்டும் உயர்த்தணும், நரேந்திராட்ட பட்ட அவமானத்தை வந்து மீளணும் அப்படின்றது தன்னை ப்ரமோட் பண்றதுக்கான வேலையை தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேடுகெட்ட அரசியலால பாத்தீங்கன்னாக்கா மக்கள் வரி பணம் எந்த அளவுக்கு வீணடிக்கப்படுதுன்றது வெளிப்படையா தெரியுது. இது ரொம்ப ஆபத்தான ஒரு திட்டத்தை வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. இது இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் மட்டும் இல்லை, நாளைக்கு நரேந்திராவும் அபிஷியலாவே அறிவிப்பாங்க. அவங்க இன்ஃப்ளூயன்ஸுக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்றது வேற பிரச்சனை, அது மக்கள் வரி பணம் வீணாகுது அப்படின்னாலும் அதை வந்துட்டு நீதிமன்றத்தின் மூலியமாக நிச்சயமாக தடுத்து நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா இங்க சிக்கல் என்ன, என்ன கேள்வி கேட்காத, என்ன விமர்சனம் பண்ணாத, அப்படி பண்ணுனா உன்னை சிறையில போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக எதிர்கட்சியில எதிர் சிந்தனையாளர்களை, இவர்களை எதிர்த்து குரல் கொடுப்பவர்களை வந்து மிரட்டுற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா. இந்த ஒரு சிக்கல் வந்துட்டு இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபத்தான விஷயம். இதை முளையிலே கிள்ளி எடுக்கணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஜனநாயகத்துக்கே மிகப்பெரிய பேராபத்தாக தான் வந்து நிற்கும் அப்படின்றத எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. தொடர்ந்து இது குறித்து பேசும் தோழர்களே, நன்றி, வணக்கம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.